அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி ஆண்டிலே இரண்டாவது மாதமாக திகழ்கின்ற இந்த சஃபர் மாதத்தை பற்றி, இப்போது நாம் இருந்து கொண்டிருக்கிற சஃபர் மாதத்தை பற்றி முஸ்லிம் சமுதாய மக்களிடத்தில் பலவிதமான மூட நம்பிக்கைகளும் தவறான கொள்கைகளும் நிலவுவதை நாம் பார்க்கிறோம். இந்த மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள் என்று ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு, இதன் காரணமாக இந்த மாதம் ஒரு பீடை மாதம், இந்த மாதத்திலே திருமணம் உள்ளிட்ட நல்ல காரியங்களை செய்யக்கூடாது, இந்த மாதத்திலே தம்பதிகளை பிரித்து வைத்து விட வேண்டும், இந்த மாதத்தில் வரக்கூடிய கடைசி புதன்கிழமையிலே, அதாவது அதற்கு ஒடுக்கத்து புதன் என்று அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், இந்த கடைசி புதன்கிழமையிலே ஏராளமான முசீபத்துகள் இறங்குகின்றன. அந்த முசீபத்துகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக நாம் சில சடங்குகளை செய்ய வேண்டும், சில மந்திரங்களை எழுதி கரைத்து குடிக்க வேண்டும் என்றெல்லாம் பலவிதமான நம்பிக்கை நிலவுவதை நம்ம பார்க்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளையும் சரியான வரலாற்றையும் அறிந்து கொள்ளாததுதான் காரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபர் மாதத்திலே நோய்வாய்ப்பட்டார்கள் என்பதற்காக இந்த மாதம் பீடை மாதம் என்று அவர்கள் நம்புவது உண்மையானால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திலே மரணித்தார்களே, நோய்வாய்ப்பட்டதை விட மரணித்தது என்பது பெரிய ஒரு துன்பம். அப்ப அந்த ரபியுல் அவ்வல் மாசத்தை பெரிய பீடை மாதமாக இவர்கள் வந்து சொல்ல வேண்டும். ஆனால் ரபியுல் அவ்வல் மாதத்தில் எல்லா விதமான காரியங்களையும் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதத்திலே மரணித்தார்களோ அந்த மாதத்திலே எல்லா காரியங்களையும் செய்யலாம். எந்த மாதத்திலே நோயுற்றதாக இவர்கள் நம்புகிறார்களோ அந்த மாதத்திலே ஒரு காரியமும் செய்ய மாட்டோம் என்று சொல்வதிலிருந்து இவர்கள் தங்களுக்கு தாங்களே முரண்படுகிறார்கள் என்பதை நம்ம அறிய முடிகிறது. இந்த முரண்பாடு தான் அசத்தியத்துக்கு முதல் அளவுகோல்ங்க. அசத்தியமா இருந்தா அவங்களுக்கு அவங்களே முரண்பட்டுக்குருவாங்க, சத்தியத்துல முரண்பாடு வராது. அவங்க சொன்னதுலயாவது அவங்க கரெக்டா இருப்பாங்க. அப்ப முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. அதுல முதலாவது அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு தொடர்ச்சியாக அவர்கள் மரணத்தை தழுவினார்களே, அது சபர் மாதத்திலே நிகழவே இல்லை. அவர்கள் நோய்வாய்ப்பட்டது ரபியுல் அவ்வல் பிறை ஒன்றிலே தான் அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். அது ஒரு வியாழக்கிழமை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வியாழக்கிழமை பிறை ஒன்னுல தான் நோய்வாய்ப்படுகிறார்கள். அடுத்து பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை என்று அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். ஆனால் இந்த நோய்வாய்ப்படுவதற்கு முன்னாலேயே சில மாதங்களுக்கு முன்பாகவே அவர்களுக்கு அந்த அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்தது. இந்த அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்தது கூட சபர் மாதத்திலேயா? இல்லவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய கடைசி ஹஜ்ஜி, அதாவது சபர் மாதத்திற்கு முந்தைய மாதம் முஹர்ரம், முஹர்ரத்துக்கு முந்தின மாதம் ஹஜ்ஜி மாதம். இந்த ஹஜ்ஜிக்கு அப்புறம் தான் ஹஜ்ஜி தான் கடைசி மாதம் வைங்களேன், பன்னிரெண்டாவது மாதம். ஹஜ்ஜை முடித்த பிறகு முஹர்ரம் இருக்கிறது, அப்புறம் சபர் இருக்கிறது, அப்புறம் ரபியுல் அவ்வல்ல மூத்தாயிடுறாங்க. இப்ப ரபியுல் அவ்வலில் மரணித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மாதத்திற்கு முன்னாடி ஹஜ்ஜி இறுதி ஹஜ்ஜிக்கு சென்றிருந்த பொழுது அந்த ஹஜ்ஜி உரையிலேயே அவங்களுக்கு அந்த அறிகுறியெல்லாம் தெரிய ஆரம்பித்து விட்டது. அந்த ஹஜ்ஜி பேருரையில என்ன சொன்னாங்க? நான் வந்து அநேகமாக உங்களை அடுத்த வருடம் சந்திக்க மாட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இறுதி பேருரையில எல்லா விஷயத்தையும் சொல்லும் பொழுது இதை வந்தவங்க வராதவங்களுக்கு சொல்லிருங்க என்று சொல்லும் பொழுது இதையும் சேர்த்து சொன்னாங்க, இந்த ஆண்டுக்கு பிறகு நான் உங்களை சந்திக்க மாட்டேன் என்பதையும் சேர்த்து சொன்னார்கள். அதே மாதிரி சொன்னார்கள், ஹஜ்ஜுடைய கிரியைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னை பார்த்து இந்த ஹஜ்ஜி கிரியைகளை ஒழுங்கா கற்றுக்கொள்ளுங்கள்.
ஏனென்று கேட்டால் அடுத்த ஆண்டு நான் ஹஜ்ஜுக்கு வருவது அது சாத்தியமில்லாதது என்பதை ஒரு சூசகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு மரணம் நெருங்கி விட்டதை சில அறிகுறிகள் மூலமாக விளங்கி வைத்திருந்தார்கள். அது ரபியுல் அவ்வல்ல விளங்கவில்லை, அது சபர்ல விளங்கவில்லை. சபருக்கு முன்னால முஹர்ரத்துக்கு முன்னால துல்ஹஜ் மாசமே அவர்கள் இதையெல்லாம் விளங்கி வைத்திருந்தார்கள். அதை விட அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் அவங்களுடைய மரணத்திற்கு தகுந்தவாறு சில வசனங்களை அருளுகிறான். அதை பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வாழ்க்கை முடிய போகுது என்பதற்கு ஆதாரமாக புரிந்து கொண்டார்கள். அதுல ஒரு வசனம் என்ன? இன்றோடு உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமையாக்கிட்டேங்கிற அல்லாஹ். மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி ஹஜ்ஜில அரபா பெருவழியில இருக்கக்கூடிய நேரத்தில் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமையாக்கி விட்டேன் அப்படிங்கிறான். மார்க்கம் முழுமையாச்சுன்னா என்ன அர்த்தம்? அபூபக்கர் சித்திக்கு போன்ற சஹாபாக்கள் அழுகுறாங்க. ஏன் அழுகுறாங்க? மார்க்கம் முழுமையாச்சுன்னா வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த மார்க்கத்தை சொல்வதற்காக அல்லாஹ் நியமித்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொண்டு இன்றோடு மார்க்கத்தை முழுமை செய்து விட்டேன் என்றால் இனி அவங்களுக்கு வேலை இல்லை, அவங்களுடைய பணி முடிவடைந்து விட்டது என்று இது கூட மார்க்கம் நிறைவடைஞ்சிச்சுன்னு ஒரு மகிழ்ச்சியை தந்தாலும், இன்னொரு பக்கத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலம் முடியுது என்பதை அப்போதே சூசகமாக அல்லாஹ்வும் சொல்லிக் கொண்டுதான் இருந்தான். அதே போல சூரத்து நஸ்ர் என்று சொல்லக்கூடிய இதாஜா நஸ்ருல்லாஹ் என்ற இந்த சூறாவை இறங்கின உடனே இப்னு அப்பாஸ் போன்ற சஹாபாக்கள் அழுகுறாங்க. இது என்ன சொல்லுது? அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ்வுடைய வெற்றியும் வரும் பொழுது, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்திலே நுழையும் பொழுது உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக, அவனிடத்திலே மன்னிப்பு கோருவீராக, உமது இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதான் அந்த சூரா இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு. அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் பொழுது வரஐத்தன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, இந்த மார்க்கத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்க்கும் பொழுது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உமது இறைவனை வந்து நீங்க புகழ்ந்து போற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். இதை பார்த்தவன இப்னு அப்பாஸ் என்ன செய்யறாங்க? அவங்க கவலைப்படுறாங்க. என்னப்ப நல்ல விஷயம் தானே இருக்கிறது, மக்கள்லாம் கூட்டம் கூட்டமா வந்தா நல்லது தானே, இதுக்கு என்னத்துக்கு நீ அழுவுற? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்தை சூசகமா சொல்லுது. வேலை முடிஞ்சிருச்சு, கூட்டம் கூட்டமா வந்துட்டாங்க, அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டது, வெற்றி வந்து விட்டது, இனிமே உங்களுக்கு வேலை இல்லைங்கிற கருத்து அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது என்று சஹாபாக்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில அவங்களுடைய ஹஜ்ஜி பயணத்திலிருந்து அவங்களுடைய இறுதி காலம் வருவதை சஹாபாக்களும் உணர்ந்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தங்களுக்கு தாங்களே நெஞ்சிருந்தாங்க, உணர்ந்திருந்தார்கள். அதனால இந்த சபர் மாசத்துலதான் அந்த மரணத்தினுடைய அறிகுறிகள் வெளிப்பட ஆரம்பித்தது என்று சொல்லி அந்த மாசத்தை பீடை மாசம் என்று சொல்வது பெரிய ஒரு வரலாற்று பிழை, வரலாறையே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு தவறாக இருக்கிறது. இதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துல்ஹஜ் மாசம் ஹஜ்ஜை முடித்து விட்டு மக்கா மதீனாவுக்கு வந்து விடுகிறார்கள். வந்ததுல இருந்து அவங்க வந்து இந்த மரணத்தை அறிவிக்கிற மாதிரி ஒவ்வொரு காரியங்களாக தொடர்ச்சியா செய்யறாங்க. வந்த உடனே நல்லா இருக்கும் பொழுது திடீர்னு என்ன செய்யறாங்கன்னா, வாங்க உஹதுக்கு போவோம். உஹது போர்ல கொல்லப்பட்டவர்கள் வந்து அடக்கம் செய்யப்பட்டாங்க. அந்த போர்க்கள நேரத்துல வந்து அவங்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தல. எட்டு வருஷத்துக்கு முந்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரணிப்பதற்கு எட்டு வருஷத்துக்கு முந்தி நடந்தது உஹது போர். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த போர்ல சஹாபாக்கள், உஹது போர்ல கொல்லப்பட்ட சஹாபாக்கள் ஜனாசா தொழுகை நடத்தப்படாமலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். திடீர்னு ஒண்ணு என்ன செய்யறாங்க, வாங்க உஹதுக்கு போவோம் என்று சொல்லி அந்த இடத்துல இந்த சுகதாக்கள் உஹது போராளிகள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல நின்று அவங்களுக்காக ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. அதாவது சில விஷயங்கள் நம்ம குறைபாடு விட்டுட்டு போயிருக்கிறோம், விட்டதையெல்லாம் சரி பண்ணணும். எல்லாருக்கும் நம்முடைய ஜனாசா தொழுகை கிடைச்சு போச்சு, இந்த உஹது போராளிகளுக்கு மட்டும் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த நேரத்தில் ஜனாசா தொழுகை அவங்களுடைய பிரார்த்தனை இல்லாம இருக்கிறது என்பதற்காக இதெல்லாம் கணக்கை சரி பண்ணுவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உஹது போர்ல போய் என்ன செய்யறாங்க, ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. நடத்திட்டு வந்து மெம்பர்ல உட்கார்றாங்க. மக்கள்லாம் ஏன் திடீர்னு உஹதுக்கு போனாங்க, ஏன் ஜனாசா தொழுகை நடத்த போனாங்க, என்ன அவசியம் வந்தது என்று கூட்டமாக வந்து பள்ளிவாசல்ல அமர்ந்து விடுகிறார்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, இதுக்கு சபருக்கு சம்பந்தம் இல்லை. ஹஜ்ஜிலிருந்து திரும்பினவுனையே இந்த வேலைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, நான் வந்து உங்களை விட்டு விடை பெறப் போகிறேன் அப்படி சொல்றாங்க. ஹவுலுல் கௌசர்ல உங்களை நான் சந்திப்பேன். ஏன் ஹவுலுல் கௌசரை சொல்றாங்க? அப்பதான் முதல் சந்திப்பு வரப்போகுது. ஹவுலுல் கௌசர் என்பது என்ன? நம்ம எல்லாம் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட்டு இறைவன் முன்னாடி நிறுத்தப்பட்டு அந்த விசாரணை நடக்கும் அந்த ஒரு நாள், அந்த நாளையில கடுமையான தாகமாக இருக்கும் பொழுது இந்த உம்மத்துக்காக வேண்டி அல்லாஹ் வழங்குறதுக்கு ஹவுலுல் கௌசர் என்ற தடாகத்தை தந்து அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மேற்பார்வையில் ஒப்படைக்கிறான். அவங்க தான் அந்த அதை விநியோகிக்கிற பொறுப்பு வந்து கொடுக்கப்படுகிறார்கள். அவங்க கையில தண்ணீர் வாங்கி அருந்துவதற்காக அந்த உம்மத்துகள்லாம் வருவார்கள் என்று ஹதீஸில் இருக்கிறது. அப்ப முத முதல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொர்க்கத்துல சந்திக்கிறதுலாம் அப்புறமேலே முத முதல்ல எப்ப நம்ம எல்லாம் சந்திப்போம் என்று சொன்னால், அந்த மஹ்ஷர் பெருவழியில் விசாரணை நடந்து கொண்டிருக்குமே அந்த நேரத்தில் தண்ணீர் தாகத்துக்காக அலை மோதுகிற நேரத்தில் ஹவுலுல் கௌசர் கிட்ட தான் நீங்க என்னை முதல்ல சந்திப்பீங்க, அநேகமா இனிமேல் நான் உங்களை அங்கே சந்திப்பேங்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. தெளிவான நிலையில் இருந்து கொண்டு அந்த நோயுடைய அறிகுறிகள் எல்லாம் உள்ளுக்குள்ள உங்களுக்கு விளங்குறது, வெளியில யாருக்கும் தெரியல. அந்த நேரத்தில் அவங்க சொல்றாங்க, உங்களை ஹவுலுல் கௌசர்ல வந்து நான் வந்து சந்திப்பேன், அங்க உங்களுக்காக நான் எதிர்பார்த்து வெயிட் பண்ணி கொண்டிருப்பேன், காத்து கொண்டிருப்பேன் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்புறம் என்ன செய்யறாங்க, அதே தொடர்ச்சியில எல்லாம் அந்த ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்ததுல இருந்து வேலை பூரா இதுதான்.
ஜன்னத்துல் பக்கீக்கு போறாங்க. ஜன்னத்துல் பக்கீன்னா என்ன? அந்த மதீனாவுல இருக்கிற பொது கபர்ஸ்தான், அதுலதான் எல்லா முஸ்லீம்களும் அடக்கம் செய்யப்படுவார்கள். அப்ப அந்த அடக்கம் செய்யப்பட்டவர்கள்ல சில பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தொழுகை கிடைக்காமல் அடக்கம் செய்யப்பட்டாங்க. ஏன்? போருக்கு போயிருப்பாங்க, அந்த நேரத்தில் யாராவது மூத்தா போயிருப்பாங்க, அவங்களை அடக்கியிருப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு பார்க்கறாங்க, இதுல அடக்கப்பட்டவர்கள்ல சில பேருக்கு நம்முடைய ஜனாசா தொழுகை, அவங்க செய்யற துவா வந்து ஒரு பவர்ஃபுல்லான துவா இல்லையா, என்னுடைய ஜனாசா தொழுகை இல்லாம போச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி திடீர்னு என்ன செய்யறாங்க, ஜன்னத்துல் பக்கீக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் நின்று கொண்டு அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்து அவங்களுக்காக அழுது அல்லாஹ்விடத்துல என்ன செய்யறாங்க, துவா செய்யறாங்க. இதெல்லாம் அவங்க நாங்க நான் போக போறேன் அப்படிங்கறத பல பல முனைகளிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுறாங்க. இதெல்லாம் இப்படி எல்லாம் பல வகையிலையும் அவங்களுடைய மரணத்தை அறிவித்த பிறகுதான் ரபியுல் அவ்வல் பிறை ஒண்ணுல வியாழக்கிழமையில அவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு வீட்டுல உட்காரக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அதிலிருந்து ஒரு பனிரெண்டு நாள் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்கள். இரண்டாவது வியாழக்கிழமை எல்லாம் கடுமையான ஒரு நோய், அஞ்சு நாள் இருக்கும் பொழுது, ரெண்டாவது வியாழன்னா வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள், அப்ப ரெண்டாவது வியாழன் வரும் பொழுது எட்டாவது நாளாகி விடுகிறது. இந்த நாள்ல தான் ரொம்ப ஓவரா கடுமையான முறையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் முத்தி போகிறது. அப்ப பீடை நாள் அறிவிக்கிறார், அந்த வியாழக்கிழமை அறிவிக்க வேண்டியதானே, அல்ல ரபியுல் அவ்வல் பிறை ஒன்னு அறிவிக்க வேண்டியதானே, அல்ல மரணித்தாங்களே அந்த நாள் அறிவிக்க வேண்டியதானே. அப்ப இதெல்லாம் வந்து எவ்வளவு கஷ்டங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் பீடை என்று சொல்லி நினைக்காதவங்க சபர் மாசத்தை பீடை என்று சொன்னா அது என்னது? எந்த ஒரு லாஜிக்கும் அதுல இல்லை, எந்த ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயமும் அதுல இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பன்னிரண்டு நாட்களும் மிக சிறந்த அதிகமான கஷ்டப்பட்டு கடைசி அஞ்சு நாள்ல வந்து சொல்லனாத ஒரு துன்பத்தை எல்லாம் அடைஞ்சு எந்திரிக்க முடியல, படுக்க முடியல, மயக்கம் மயக்க மயக்கமாக வருகிறது. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து நாள் சிரமப்பட்டுட்டு தான் மூத்தானாங்களே தவிர, இவங்க சொல்றபடி சபர் மாசத்துல நோய்வாய்ப்பட்டு அதனால படுத்து அப்புறம் குளிச்சு சுகமாயிட்டாங்க. அதுதான், அதுக்காக நாங்கள் என்ன செய்யறோம், இந்த சில சூறாக்களை எழுதி ஓலையில எழுதி தட்டுல எழுதி கரைச்சி குடிக்கணும், புல்லு மிதிக்கணும், கடற்கரையில மிதிக்கணும், இப்படிலாம் பல சடங்கு. யூனி இஸ்லாத்துல உள்ளதா இருந்தா உலகத்துக்கு நான் ஒரே மாதிரியா இருக்கும். இவங்களா உண்டாக்குனதுனால சடங்கு என்ன செய்யுது, ஊருக்கு ஊர் வித்தியாசப்படுகிறது. நான் கொடுக்கறது புதன் வந்துருச்சுன்னு வைங்களேன், இந்த மாசத்துல வரக்கூடிய கடைசி புதன்கிழமைக்கு கடல் இருக்கிற ஊர்ல போய் கடலை போய் மிதிச்சு ஆகணுமா, மிதிச்சா தான் அந்த அந்த பீடையை வந்து அதை போய் கழிக்க முடியுமா, அல்ல கரைச்சு குடிச்சு ஆகணுமா. கடல் இல்லாத ஊர்ல புல்ல போய் மிதிக்கணுமா, எங்காவது புல்லு இருக்கிற இடத்தை தேடிக்கிட்டு போய் அதுல ஒரு மிதி மிதிச்சுட்டு வந்தா தான் என்ன செய்யுமா, அந்த இறங்கின முசீபத்து அந்த புல்லு வழியா இறங்கிருமா. இப்படி எல்லாம் யாரோ சொல்லி கொடுத்த மூட நம்பிக்கை நம்பிக்கொண்டு இந்த வேலைகள் நடப்பதை நம்ம பார்க்கணும். இது வரலாற்று ரீதியான ஒரு விஷயம். வரலாற்று ரீதியாக இவங்க தப்பு செய்யறாங்க. முதல்ல சஃபர்ல தான் நோய்வாய்ப்பட்டார்கள், அப்பதான் மூத்தை அறிந்தார்கள் என்று சொல்வது தப்பு. இன்னும் சொல்ல போனால் உள்ள நுழைந்து சொல்வ சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து மரணத்துடைய முதல் அறிகுறி ஏற்பட்டது அவங்க வாயினாலே சொன்னது ஹிஜ்ரி ஏழுல ஏற்பட்டுருச்சு.
அவங்க பத்துல பதினொன்னுடைய துவக்கத்துல மௌத்தா போறாங்க ஹிஜ்ரி பதினொன்னுல. ஆனால் அவங்களுக்கு மௌத்துடைய அறிகுறி எப்ப ஏற்படுதுன்னு கேட்டா ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஹைபர் போர் நடக்குது இல்லையா, அந்த ஹைபர் யுத்தத்தின் போது அந்த பகுதியைச் சேர்ந்த யூத பெண் ஒருத்தி ஆட்டு இறைச்சியில விஷத்தை கலந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாந்து ரொம்ப நடிச்சு உங்களை சேர்ந்த ஆள் தான் சொல்லி அது ஏதோ எதிரி எதிர் எதிர்ப்பு மனப்பான்மை இல்லைங்கிற மாதிரி காட்டி அதை கொண்டாந்து கொடுக்குது அந்த பொம்பளை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அளவுக்கு சில சிலதை சாப்பிட்டு விட்டார்கள். அப்புறம் விஷம்னு தெரிஞ்ச பிறகு அந்த டேஸ்ட்ல தெரிஞ்ச பிறகு வச்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த விஷம் வந்து உள்ள போய் அதுல இருந்து அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஸ்லோ பாய்சன், கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷம் அது. அந்த விஷத்தினுடைய பாதிப்பு வந்து அவங்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. இது வந்து நம்மளா ஊகமா சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்லு சொல்றாங்க, ஆயிஷாவே, அந்த ஹைபர்ல அந்த சாப்பிட்ட விஷ உணவு இப்போது ரொம்ப வேலை செய்ய இப்ப மௌத்தா போறது மூணு நாளைக்கு முன் சொல்றாங்க. மௌத்தா போவதற்கு மரணிப்பதற்கு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க, அந்த விஷம் வந்து இப்ப வந்து ரொம்ப வேலை செய்யற மாதிரி தெரிகிறது, அதனுடைய ரிசல்ட் இப்பதான் வெளிப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னதுன்னு பார்க்கிறோம். அப்ப இந்த மரண துவங்கினதுன்னு வச்சீங்கன்னா அந்த ஹிஜ்ரி ஏழுலையாக்க ஆரம்பிக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்த அந்த மரணத்தினுடைய அறிகுறி வந்து அந்த விஷத்தினாலதான், அது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அதை வந்து நம்மளா ஊகிச்சு சொல்லாம அவங்க வாயினால சொல்லிட்டதுனால, இல்லைன்னா அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. மூணு வருஷத்துக்கு முந்தினது எப்படி வேலை செய்யும்னு கேட்டு போயிடலாம். சம்பந்தப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரே சொல்றாங்க அதனுடைய பாதிப்பு தான். அப்ப திடீர்னு சொல்ல மாட்டாங்க, அதனுடைய பாதிப்புன்னு சொல்றாங்கன்னு கேட்டா அன்னையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது அப்பப்ப அது வேலையை காட்டிக்கிட்டு இருந்திருக்கும். அப்பதான் திடீர்னு இதை வந்து சொல்ல முடியும். அப்ப அந்த விஷ உணவை சாப்பிட்டதுல இருந்து அவங்களுடைய உடல் நிலையில கொஞ்சம் கொஞ்சமான ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே வந்ததுனாலதான் அதுதான் வளருதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் கடைசி நேரத்துல இந்த ஒரு சொல்லையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை உணர்ந்து கொண்டதுன்னு வச்சீங்கன்னா அது ஹிஜ்ரி ஏழுல வந்து விட்டது, நன்கு நெருங்கி விட்டது என்பதை புரிந்து கொண்டதை வச்சுக்கிட்டீங்கன்னா ஹஜ்ஜிலேயே வந்து விட்டது. ஹஜ்ஜிக்கு போயிட்டு வர்றாங்களே, ஹஜ்ஜில் நிக்கிறாங்களே, அந்த இடத்துல அதெல்லாம் விளங்கி கொண்டார்கள். அதனால இந்த வரலாறையே தப்பா விளங்குனதுனாலதான் இந்த ஒடுக்கத்து புதன்கிறதும் சபர் பீடுங்கிற ஒரு விஷயமும் நம்ம சமுதாயத்தில் வந்திருக்கிறது. இது ஒரு விஷயம். இரண்டாவதாக தெரிந்து கொள்ற விஷயம் என்னன்னு கேட்டா, சரி அப்படி வச்சுக்கிறோமே, சபர் மாதத்துல நோய்வாய்ப்பட்டாங்க, அப்படி பட்டதுனால அது பீடை ஆயிருமா? முதல்ல வரலாறு தப்பு. ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோமே, சஃபர் மாதத்துல அவங்க நோய்வாய்ப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, அப்பதான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு வைத்துக் கொண்டாலும் ஒரு நாளில் ஒரு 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 நல்ல ஒரு ஒரு நபி நோய்வாய்ப்பட்ட காரணத்தினால் அந்த நாள் வந்து பீடை நாள் ஆயிருமா?
அந்த நாள் முசீபத்து நாள் ஆயிருமா? அப்ப இஸ்லாத்தினுடைய அந்த அடிப்படை கொள்கை, ஃபண்டமெண்டல் கொள்கை அவங்களுக்கு தெரியாத காரணத்தினால இப்படி முடிவெடுக்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நாட்களுக்கும் நல்லது கெட்டதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நாளை பொறுத்து நல்லது கெட்டது நடக்கிறதே கிடையாது, ஆளை பொறுத்து தான் நடக்கும். ஒரு நல்லது கெட்டது எப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறான்னு கேட்டா, ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கும் நிர்ணயித்திருந்தானே ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு நல்லது நடக்கும். எந்த நேரத்தில் ஒருத்தருக்கு நல்லது நடக்கிறதோ அதே நேரத்தில் இன்னொருத்தருக்கு கெட்டது நடக்கும். அப்ப நேரத்தில் வந்து ஒரு நேரத்தை நிர்ணயிச்சு இந்த நேரத்தில் உலகத்துல எல்லாத்துக்கும் கெட்டது நடக்கும், இந்த நேரத்தில் உலகத்துக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு ஒரு நேரம் உலகத்துல இருக்குதா? நடைமுறையிலேயாவது இருக்குதா? எந்த ஒரு செகண்டை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு நிமிடத்தை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு மணி நேரத்தை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு நாளை எடுத்துக்கொண்டாலும் அதுல சரிபாதி நல்லது நடக்கும், சரிபாதி கெட்டது நடக்கும். நாலு பேர் சாவுவான், நாலு குழந்தை பிறக்கும். இப்ப என்ன, செத்ததுனால கெட்டதுமீங்களா, குழந்தை பிறந்ததுனால நல்லதுமீங்களா? அந்த ஒரு நேரத்துல நாலு பேர் ஆஸ்பத்திரிக்கு போவான், நாலு பேர் ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வருவான் குணமாயி. அப்ப குணமாயி வந்ததுனால நல்ல நாளுங்கிறதா, நாலு பேர் ஆஸ்பத்திரிக்கு போனதுனால அது கெட்ட நாளுங்கிறதா? ஒரு நேரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு பேர் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பான். யாரு எந்த நேரத்துல லட்சக்கணக்கில் நாலு பேர் சம்பாதிக்கிறானோ அதே நேரத்துல நாலு பேர் லட்சக்கணக்கில் இழந்துருவான். சம்பாதிச்ச அந்த நேரத்துல தான் இழப்பு ஏற்படுகிறது. அவன் சம்பாத்தியம் வந்ததுனால அது நல்ல நாளுங்கிறதா, அல்லது நாலு பேருக்கு இழப்பு வந்ததுனால கெட்ட நாளுமீங்களா? அப்ப நல்லா தெரிகிறது, ஒரு வினாடி எடுத்துக்கொண்டால் கூட இந்த செகண்ட்ல பத்து பேர் செத்திருப்பான், பத்து பேர் பிறந்திருப்பான். பிறந்த வீட்டுக்கு நல்ல நேரம், செத்த வீட்டுக்கு கெட்ட நேரம், அப்படித்தான் இருக்கே தவிர ஆளை பொறுத்து தான் நிகழ்வுகள் மாறுதே தவிர ஒரு நேரத்தை நல்லது கெட்டதுங்கிற மாதிரி அல்லாஹ் படைக்கவே இல்லை. இதுக்கு பெரிய குர்ஆன் ஹதீஸ் ஆராய்ச்சியோ பெரிய ஆழமான சிந்தனையோ ஒண்ணு வேண்டியதில்லை. கண்ணுக்கு முன்னாடி பார்த்தா தெரியுது. பெரிய சாதா பெரிய அறிவாளிக்கு தான் இது வழங்குற விஷயமா? ஒரு வடிகட்டின முட்டாளுக்கு வழங்கும். அவன் வீட்டுல பார்த்தா தெரியும், ஏத்த வீட்டுல பார்த்தா தெரியும். ரெண்டு வீடு பக்கத்துல இருந்தா இந்த வீட்டுல மௌத்து, இந்த வீட்டுல குழந்தை பிறந்திருக்குன்னா வழங்காதா? எந்த நேரத்துல மௌத்தாவது அந்த நேரத்துல குழந்தை பிறந்திருக்கா இல்லையா, தெரியுதா இல்லையா? இதுக்கு என்ன பெரிய ஆராய்ச்சியா வேணும்? இவ்வளவு வெளிப்படையா பளிச்சென்று தெரியக்கூடிய உள்ளங்கை நெல்லிக்கு நிம்பாங்களே, உள்ளங்கையில ஒரு நெல்லிக்காய் வச்சா பளிச்சு தெரியுமா இல்லையா? அந்த மாதிரி பளிச்சென்று இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட பார்க்காம ஏற்குமாற வழங்கிக்கிட்டு இது கெட்ட நேரம், இந்த மாசமே கெட்டு போச்சு. அதனால அதையும் பாருங்க, இப்ப நோய்வாய்ப்பட்டதுனால ஒட்டுமொத்த மாசம் என்னவாயிடுச்சு, கெட்டு போச்சுன்னு சொன்னா இது எங்க போய் நிக்கும்? இப்படி ஒரு கான்செப்ட் இஸ்லாத்துல கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தசுப்பு தஹர, காலத்தை குறை சொல்லாதீங்க. கெட்ட நாள் கெட்ட நேரம்னா காலத்தானே குறை சொல்றீங்க. பீடை மாசம்னா அது காலம் தானே, காலத்தை தான் குறை சொல்றீங்க. நேரத்தை குறைச்சு நல்ல நேரம் கெட்ட நேரம் குறிங்க. கெட்ட நேரம் எப்ப சொல்லிட்டீங்களோ அந்த நேரத்தை வந்து நீங்க குறை சொல்றீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தசுப்பு தஹர, காலத்தை நீங்கள் குறை சொல்லாதீர்கள். ஃப இன்னல்லாஹ ஹுவ தஹரு, அல்லாஹ் தான் காலத்தை இயக்கிட்டு இருக்கிறான். அதனால காலத்தை போட்டு என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அதை விட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கோமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து ரொம்ப கவலை வேதனைப்படுறான், கோவப்படுறான், சங்கடப்படுறான். எதுல சங்கடப்படுறான்? அந்த ஆதமுடைய மகன் இருக்கிறானே என்னைய திட்டுறான் அல்லாஹ் சொல்றானா. அல்லாஹ் சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யசுப்புனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை போய் திட்டிட்டு இருக்கிறான் அல்லாஹ் சொல்றானா. என்னை எப்படி திட்டுறான்? இந்த காலத்தை இயக்கிட்டு நானா இருக்கும் பொழுது அவன் காலத்தை போய் திட்டுறான். நாசமா போன நேரம் வந்துச்சு, இந்த நாசமா போன வெள்ளிக்கிழமை வந்துச்சு, நாசமா போன இந்த சபர் மாசம் வந்துச்சுங்கிறான்ல, இதெல்லாம் அந்த காலத்தை திட்டுறது. அவன் காலத்தை திட்டுகிறான், நான் தானே காலத்தை இயக்கிட்டு இருக்கிறேன், அது உண்மையில என்னை தானே திட்டுறான் அவன், அதனால என்னை அவன் வந்து வேதனைப்படுத்துகிறான், என்னை சங்கடப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனால சபர் மாசத்துல ரசூலுல்லாஹ் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் அதனால இப்ப என்ன, அவங்க நோய்வாய்ப்பட்டதுனால ஒட்டுமொத்த சகாபாக்களுமா நோய்வாய்ப்பட்டாங்களா? உலகத்துல உள்ள அத்தனை பேர் நோய்வாய்ப்பட்டாங்களா? அவங்க மூத்தா போன அன்னைக்கு உலகத்துல எல்லாரும் அழிஞ்சு போயிட்டாங்களா? இல்ல. அப்ப இது எப்படி நம்ம புரிந்து கொள்ளணும்? எந்த ஒரு நேரத்தையும் எந்த ஒரு நாளையும் கெட்டது என்று ஒதுக்கவே கூடாது. எல்லாமே நல்லதுகள் தான். நம்ம நல்லது நடக்கும் என்றுதான் நம்ப வேண்டுமே தவிர கெட்டதுங்கிற ஒரு அடிப்படையை கூடாதுங்கிறத இந்த ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழியிலிருந்து வழங்கிக் கொள்கிறோம். நம்ம இஸ்லாமிய நம்பிக்கை என்ன? ஈமான்லே உங்களுக்கு சொல்லித் தரப்படுது. என்ன சொல்றாங்க? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நம்ம ஏழு விஷயத்தை நம்புறோம். ஏழுன்னு சொல்லலாம், ஆறுன்னு சொல்லலாம். ஒண்ணுக்குள்ள ரெண்டு அடைக்குது, ஆறுன்னு சொல்லுவாங்க, ஏழுன்னு சொல்லுவாங்க, ரெண்டு ஒண்ணுதான். அல்லாஹ்வை நம்பணும், இது வழங்கி வச்சிருக்கிறோம். வானவர்களை நம்பணும், அதை வழங்கி வச்சிருக்கிறோம். வேதங்களை நம்பணும், அதை வழங்கி வச்சிருக்கிறோம். தூதர்களை நம்பணும், அதை வழங்கி வச்சிருக்கிறோம். அடுத்து என்ன? மௌத்தா போறதுக்கு பிறகு எழுப்பப்படுவோங்கிறத நம்பணும். அப்ப மேல சொர்க்க நரகம் இருக்குங்கிறத என்ன செய்யணும்? நம்பணும். இறுதி நாள் ஒண்ணு இருக்குங்கிறத நம்பணும். அடுத்து என்ன நம்பணும்? விதியை நம்பணும். ஒல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நல்லது கெட்டது எது நடந்தாலும் அவன் தான் டிசைட் பண்றான், அவன் தான் முடிவு செய்யறான் அப்படின்னு நம்பணுமே தவிர அதை வேற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, முடிவு செஞ்சிடக்கூடாது. அப்ப ஆளுக்கு ஆள் மாறும். அது எனக்கு என்ன எழுதி வச்சிருக்கான் அது எனக்கு நடக்கும், உங்களுக்கு என்ன எழுதி வச்சிருக்கிறான் அது உங்களுக்கு நடக்கும். இதை போய் இந்த நேரத்தினால நடந்துச்சு அந்த நேரத்தினால நடந்துச்சுன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்பதை இந்த நம்பிக்கையில வழங்குறோம். அப்ப இந்த ஈமான்ல பலவீனம் இருக்கிற காரணத்தினால, அடிப்படையான விஷயங்களை விளங்காத காரணத்தினால இது மாதிரியான ஒரு மூட நம்பிக்கை நம்ம சமுதாயத்தில் என்ன செய்யுது, அதிகமாக மலிந்து காணப்படுகிறது. இதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை கூட நம்ம இந்த இடத்துல நினைவு கூற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால மூசா நபி இறை தூதராக அனுப்பப்பட்டிருந்தார்கள். ஃபிரௌனிடத்தில் அனுப்பப்பட்டிருந்தார்கள். அந்த ஃபிரௌனிடத்தில் போய் பிரச்சாரம் பண்ணி அவனுடைய எதிர்ப்பை தாங்க முடியாம ஊரை விட்டு ஓடி அவன் விரட்டி கொண்டு வந்து கடைசியாக அந்த கடல் இரண்டாக பிளந்து இவங்க தப்பிச்சு போக ஃபிரௌனுடைய கூட்டத்தால் அழித்து நாசமாக்கப்பட்டார்கள். இது நடந்தது எப்ப? முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள்.
சென்ற மாசம் பத்தாவது நாள் இது நடக்கிறது. அப்போ எதிரிகள் ஃபிரௌனு கொல்லப்பட்டதும் அழிக்கப்பட்டதும் மூசா நபி என்ற தூதர் வந்து காப்பாற்றப்பட்டதும் இந்த நாள்ல தான் அப்படிங்கிறதுக்கு தான் நோன்பு கூட வைக்க சொன்னாங்க. முஹர்ரம் மாசம் பத்துல என்ன செய்யணும், நோன்பு வைங்கன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை ஒரு ஒரு சுன்னத்தாக வழிமுறையா நமக்கு சொன்னாங்க. இப்ப வந்து அந்த முஹர்ரம் பத்தை பத்தி நம்ம என்ன வழங்குறோம்? ஓ, அது நல்லவரை காப்பாத்தி இருக்குது, ஒரு கெட்டவரை அழிச்சிருக்குன்னு வழங்குது. இந்த முஹர்ரம் பத்தாவது நாள்ல ஃபிரௌன் அழிக்கப்பட்டிருக்கிறான், ஒரு தீய சக்தி அழிக்கப்பட்டிருக்கிறது. மூசா நபி ஒரு நல்ல சக்தி, நல்ல சக்தி வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த நாளை போய் எப்படி முடிவு செய்ய முடியுமா? முஹர்ரம் பத்து வந்துருச்சுன்னா கெட்டவன் அழிஞ்சிருவான், நல்ல உங்க கை ஓங்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திலிருந்து அதுக்கு மாற்றமாக ஒன்றை நிகழ்த்தி காட்டுறான். என்ன காட்டுறான்? அதே முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்புள்ள ஹுசைன் கொல்லப்படுறாரு, ஆட்சியாளர்களுடைய கை ஓங்குகிறது. அந்த அவர் நல்ல ஆட்சியாளரும் கிடையாது. அப்ப யசீதுடைய கை ஓங்குகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்புள்ள ஹுசைன் வந்து கொல்லப்படுறாரு. அது நடந்தது எப்ப? முஹர்ரம் பத்துல தான். அதே முஹர்ரம் பத்துல அந்த காலத்துல ஒரு நல்லவர் காப்பாற்றப்படுறாரு, இந்த காலத்துல ஒரு நல்லவர் கொல்லப்படுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி வளர்த்து கொஞ்சிய அந்த பேரப்புள்ள கொல்லப்படுறாரு. இப்ப என்னன்னு முடிவு எடுப்பீங்க இந்த நாளை பத்தி? நல்லது மீங்களா கெட்டது மீங்களா? அப்ப இதான் தேவையில்லைங்கிறது. வேணாம், நாளை பத்தி ஏன் முடிவு பண்ற? அவருக்கு அப்படி எழுதி வச்சிருந்தா இவருக்கு இப்படி எழுதி வச்சிருந்தான். போ, மூசா நபியை காப்பாத்துன்றா எழுதியிருந்தான், காப்பாற்றப்பட்டாரு. இவர் கொல்லப்படுவார்னு எழுதியிருந்தான், கொல்லப்பட்டார்னு. ஆளுக்கு உள்ள மேட்டர் எதுக்குப்பா நாளுக்கு உண்டாக்குறீங்க? அவருக்கு எழுதப்பட்டது அப்படி, இவருக்கு எழுதப்பட்டது இப்படின்னு விளங்குறதை விட்டுவிட்டு இந்த நாள் தான் இது நடத்தியது என்று சொன்னா இப்ப கெட்டது நடந்துச்சு, அதே நாள்ல இப்படி நல்லது நடந்துச்சு. ஒரு நாள்ல ரெண்டு மிகப்பெரிய நிகழ்வுகள் நடக்கிறது, நேர் முரணாக நடக்கிறத. அப்ப இப்படி எல்லாம் நம்ம என்ன செய்யணும், சிந்திச்சு பார்த்து இந்த ஒரு அடிப்படை வழங்கி கொள்ளணும். இந்த நாலு நட்சத்திரம் இந்த பேச்சுக்கு இடமே கிடையாது. எல்லா நாட்களையும் நம்முடைய நல்ல காரியங்களை எல்லாம் நிகழ்த்தலாம், எல்லா நேரத்திலையும் நம்முடைய கல்யாணங்களை நடத்தலாம், எல்லா நேரத்திலையும் வீடு குடி போகலாம். நமக்கு எது வசதின்னு வேணா பார்த்துக்கலாம். மழை இல்லாம மக்கள்லாம் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அந்த வசதிகளை பார்த்து ஒரு நாளை தீர்மானிக்கலாமே தவிர இந்த நேரத்தில் செஞ்சா எல்லாம் நல்லா இருக்கும், ஆகா ஓகோண்டு இருக்கும் என்கிற ஒரு அடிப்படையே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க பார்க்கலாம், நம்ம ஒரிஜினல் முஸ்லீம்கள் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டோம். இந்த இஸ்லாத்தை ஒழுங்கா விளங்காதவங்க இந்த சடங்கெல்லாம் பார்க்கறாங்க, வேற வேற சமுதாயமெல்லாம் இதை பார்க்கறாங்க, இதை பார்த்து தான் வீடு கட்டுறாங்க, இதை பார்த்து தான் கல்யாணம் பண்றாங்க, இதை பார்த்து தான் எல்லா விதமான நல்லது கெட்டது நிகழ்த்துகிறார்கள். அப்படி செஞ்சு இருந்து கல்யாணம் பண்ணி பிரிஞ்சாங்க. ஏன் நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணனிய, நல்ல நேரத்தை குறிச்சு கேட்டு தானே கல்யாணம் பண்ணனிய, அப்ப டைவர்ஸ்ல ஏன் போனுச்சு பாதி? அப்ப நாலு ஒண்ணு மில்லியன் ஆகி போச்சா? தெரியுதா கண்ணுக்கு முன்னாடி ரிசல்ட் எல்லாத்தையும் பார்த்தானே வீடு கட்டினீங்க, சுனாமில ஏன் ஓடி போச்சு?
எல்லா வீடுகளும் எப்படி கட்டுனீங்க? நல்ல நாள் பார்த்து இந்த நாள் நல்லதா எல்லாம் கேட்டு அதுக்குரிய ஆள்கிட்ட பூஜை எல்லாம் பண்ணி பரிகாரம் எல்லாம் செஞ்சு தானே வீடு கட்டுறீங்க. ஏன் போனுச்சுன்னு நல்ல நேரம் பார்த்து கடையை ஆரம்பிச்சிருப்பீங்க. கடை ஆரம்பிச்சிட்டு எல்லாரும் ஏன் பணக்காரனா போகல? நல்ல நாள் பார்க்காம நீங்க ஆரம்பிக்கலையப்பா. உங்க நிறுவனங்களை எல்லாம் நல்ல நாளும் பார்த்து தான் செஞ்சீங்க. நல்ல நேரம் பார்த்தா தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறீங்க. ஒருத்தன் ஜெயிக்கிறேன், ஒருத்தன் தோக்குறான். ரெண்டு பேரும் நல்ல நேரம் தானே பார்த்தான், ரெண்டு பேரும் நல்ல நாள் பார்த்தானே வேலையை ஆரம்பிச்சான். நல்லா தெரியுது, ஒரு நல்ல நாள் பார்த்து ஒண்ணும் நடக்கலன்னு ரிசல்ட்டை பார்க்கிறோம். நல்லா தெரியுது, எல்லாரும் நல்ல நாள் பார்க்கத்தான் செய்யறான். யாருக்கு அல்ல எழுதுனாலும் அவன்லாம் நல்லா இருக்கிறான், யாருக்கு வேற மாதிரி எழுதி வச்சுக்கிறான் அவன்லாம் நல்லா இல்லை. இதுதான் டாபிக்கே தவிர அந்த நேரத்தில் நடந்து ஏதாவது செஞ்சிருக்குதா, ஏதாவது நன்மை தந்திருக்குதா? அதை விட விடுங்க. இந்த நல்ல நாளுக்கு சொல்லி தரக்குன்னு ஒரு அஜர்த்து, ஒரு சாமியார், ஒரு மத குருன்னு இருப்பாரு, அவர் நல்லா இருக்காரா? அதையா சிந்திக்க வேணாமா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிடுற மாதிரி அதை ஆக்கி வச்சிருக்கிறான். அப்ப அவர் நல்ல நாளை கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய வித்தகரை, நல்ல நாள் ஒண்ணு இருந்து அதை கண்டுபிடிக்கக்கூடிய வித்தகரை அவர் இருந்தா என்ன பண்ணிருக்கனே, அவர் பயங்கரமான ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து அதுல அவருடைய வேலை டியூட்டி ஆரம்பிச்சு நமக்கெல்லாம் அள்ளி போடக்கூடிய ஒரு கோடீஸ்வரராய் காட்ட வேண்டியதானே. அவர் நம்மகிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கிறாரு. நல்ல நாளை சொல்லிவிட்டு நூறு ரூபா தாங்களேன், விலங்குதான் நல்ல நாள் ஒண்ணும் இல்லைன்னு கண்ணு முன்னாடி காட்டுறானா இல்ல? அட உன்னை மேல கொண்டே வச்சிருக்கான், அவரை கீழே கொண்டே வச்சிருக்கிறான், நீ போய்கிட்டு அவர்கிட்ட போய் நல்ல நாளுங்கிற. அவருக்குரிய நல்ல நாள் அவருக்கு தெரியல, அவர் வீடு வாங்க முடியல, அவருக்கு நல்ல சந்தோஷமா இருக்க முடியல, அவர் கொண்டாடி அவர் மகிழ்ச்சியா இல்ல, அவர் புள்ள தரலையா சுத்திட்டு இருக்கிறான். அப்ப அதை சரி பண்றதுக்கு அவருக்கு ஏழலைங்கும் போது உனக்கு என்னத்தை போட்டு நல்ல நாள் வகுத்து தருவாரு? இப்படி கண்ணுக்கு முன்னாடி உண்மைகளை அள்ளி அள்ளி போட்டு வச்சுக்கிறான் அல்லாஹ். இந்த மூளைங்கிற அறிவுங்கிற பகுத்தறிவுங்கிற அந்த பாக்கியத்தை ஒழுங்கா பயன்படுத்தாம நம்மளா போய் மூட நம்பிக்கையில வீழ்ந்து கொண்டு நம்மளுடைய ஈமானையும் பறி கொடுத்து மற்றவங்க கேலி பொருளாம் ஆகி கொண்டிருக்கிறோம். எனவே பகுத்தறிவான இந்த மார்க்கத்தில் இதற்கெல்லாம் இடம் கிடையாது. நல்ல நாள் கெட்ட நாள்ங்கிற அந்த நம்பிக்கையை விட்டு ஒழிக்க வேண்டும். இந்த பீடை ஒடுக்கத்து புதன் போன்ற இந்த முசீபத்துகளை இதோடு தலைமுழுக வேண்டும் என்று புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும்.